Hi friends, welcome to our channel Mugi Smart G K World. நம்ம இந்த வீடியோவில் ஒரு குறள், அந்த குறளுக்கான பொருள், அந்த பொருளுக்கான ஒரு சின்ன விளக்க கதை வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரிவு அறத்துப்பால், இயல் பாயிரவியல், அதிகாரம் கடவுள் வாழ்த்து. நம்ம கடவுள் வாழ்த்து அதிகாரத்திலிருந்து முதல் குறள் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த குறளுக்கான பொருள், எழுத்துக்களுக்கெல்லாம் முதலில் வரும் எழுத்து அ. அதே போல இந்த உலகில் உள்ள எல்லாவற்றிற்கும், அதாவது எல்லா உயிர்களுக்கும் முதலில் இருப்பவர் ஆதி பகவான் இறைவன். இதுக்கான ஒரு சின்ன விளக்க கதை. ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு குரு இருக்கிறாரு. அந்த குரு கிட்ட நிறைய மாணவர்கள் வந்து கல்வி கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அப்போது ஒரு நாள் ஒரு மாணவன் குருவை பார்த்து கேட்கிறான், ஐயா, எல்லாவற்றிற்கும் கடவுள்தான் முதலில் வருவார் என்று ஏன் சொல்கிறார்கள்? அதற்கு உதாரணம் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்கிறான். குரு சிரிக்கிறார். சிரித்துக்கொண்டே அருகில் உள்ள மணலில் எழுத்துக்களை எழுத தொடங்குகிறார். முதலில் அவர் அ என்று எழுதினார். பின்னர் மற்ற எழுத்துக்களை எழுத முயன்றார். அப்போது மாணவர்களை பார்த்து குரு கேட்கிறார், அ இல்லாமல் மற்ற எழுத்துக்களை முழுமையாக எழுத முடியுமா என்று குரு கேட்கிறார். மாணவர்கள் யோசித்து பார்க்கிறார்கள். தங்களுக்குள்ளேயே க ச த ப என்று எழுத்துக்களை சொல்லி பார்க்கிறார்கள். எல்லா எழுத்துக்களுமே அ என்ற ஒலியில்தான் தொடங்குகிறது. அதை வந்து மாணவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். எழுத்துக்களுக்கெல்லாம் அ முதன்மை. அதே போல உலகத்திற்குள்ள எல்லா உயிர்களுக்கும் முதன்மையானவர் ஆதி பகவான். அவர் இல்லாமல் எதையும் தொடங்க முடியாது என்று குரு சொல்கிறார். மாணவர்கள் அனைவரும் அதை புரிந்து கொள்கிறார்கள். அப்போது குரு கூறுகிறார், அதனால்தான் வள்ளுவர் சொன்னார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று. மாணவர்களும் அதை முழுமையாக புரிந்து கொள்கிறார்கள். இந்த கதையின் பொருள், எழுத்துக்களின் தொடக்கம் அ, உலகத்தின் தொடக்கம் இறைவன். எல்லாவற்றிற்குமே முதல் காரணம் ஒன்று கண்டிப்பாக இருக்கிறது. Thanks for வாட்சிங்.